Sri Kuberen T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும், அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்திலையும் செவ் புத பகவானும் சேர்ந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் வந்து இதுதான் கிரகச்சாரம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார், அதாவது சிம்ம ராசியில். அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார், விருச்சிக ராசி வரலும் போகிறார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசி நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாலாவது நாள். அதனால் விநாயகரை வழிபடுவது சாலச் சிறந்தது, மிகவும் ஏற்றமானது. அதற்கு பிறகு முப்பதாம் தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தியாகராய தியாகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் நூற்றி எழுபத்தி ஏழாவது தியாகராஜர் ஆராதனை. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி வந்து அஷ்டகா, மூணாம் தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. அதில் வந்து பன்னெண்டு நாட்கள் அமாவாசை, பன்னெண்டு நாட்கள் வந்து மாதப்பிறப்பு, இந்த மாதிரி தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இருக்குது. அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, நவமி, அஷ்டமி இந்த மூன்று நாட்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சப்தமி, நவமி இந்த மூன்று நாட்களும் பண்ணுமே பண்ணக்கூடியது. இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க, தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. தொண்ணூத்தாறு நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. அதில் இந்த அஷ்டகா அன்வஷ்டகாவை சொல்கிறார். இது வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்கள் நம்ம எடுத்து சொல்ல. அன்னைக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. கூரத்தாழ்வான் ராமானுஜரோட இருந்த அவர் வந்து ஸ்ரீபாஷ்ய உரை எழுதினார். கூரத்தாழ்வானை போய் சேவிச்சுட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து கூரத்தாழ்வான் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கு. அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டமம் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்ல அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலையோ, இப்போ சதுர்த்தி வேறு வருது, விநாயகர் கோவில்லையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமம் தா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது. சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றது.
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இளைய சகோதரத்துவம் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சேரும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய எழுத்து பணி அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுருந்தீங்க, எழுத்து பணி, அதை தவிர வந்து கவிஞர்கள் இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால மதிமயங்கக்கூடும். முயற்சிகளில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஆறாம் இடத்தின் அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால புதிய வேலை கிடைக்கும். வேலை வந்து கவர்மெண்ட் ஜாப் மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் கம்பெனிஸில் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப்னா அரசாங்கத்தின் உத்தியோகம் இல்லாமல் குவார்சி கவர்மெண்ட்டுன்ற மாதிரி கவர்மெண்ட்டினுடைய கான்ட்ராக்டில் வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியின் நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து சொத்து வாங்கக்கூடிய, நிலம், வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறது. அவரே வந்து ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால் வந்து குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். புதனோடு சேர்ந்து இருக்கிறார். சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏழாம் அதிபதி ஏதாவது நண்பர்களோடு சிறு சிறு செலவுகள் வரும். அதை தவிர வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டம் வரும். வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனாலையும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறதுனால புதிய வேலை மாற்றங்கள் வரும். வேலை மாற்றத்தின் மூலியமாக அதிக ஊதிய உயர்வும் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையின் மூலியமாக ஒரு சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியம் உண்டு. இருந்தாலும் தந்தைக்கும் உங்களுக்கும் சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர சந்திர பகவான், அதாவது உங்களுடைய ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டரை மணி, ராத்திரி பன்னெண்டரை மணினா முப்பதாம் தேதி அதிகாலை அது வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குரு பகவானால் பார்க்கப்படுறார். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். பணவரவிற்கு தடை இருக்காது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் போறார். கேதுவோட சம்பந்தம். அதனால புது முயற்சிகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர காதில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு இந்த எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு பிரச்சனைகள் இருக்கும். நான்காம் இடத்துக்கு சந்திர பகவான் வந்து இந்த வாரத்தில் ஒன்றாம் தேதி மத்தியானம், அதாவது ஒரு பதினோரு அதாவது ஒன்றாம் தேதி மத்தியானம் ஒரு பதினோரு மணியிலிருந்து மூணாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி ஒம்பது மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசர யோகம்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கிறதும் அவரே வந்து ஒரு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். ஏன்னா நாலாம் அதிபதியையும் பார்க்குறார், நாலாம் இடத்துல ராசியின் அதிபதியும் பார்க்குறார். உங்களுடைய தீர்க்கமான சிந்தனையும் எண்ணங்களும் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியத்தை நிச்சயமாக அடைவீர்கள். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பார்த்தேனால் சந்திர பகவான் வரார். அது வந்து மூணாம் தேதி மாலை ஒரு எட்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மூன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதும் ராசியின் அதிபதியே வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு ஏற்றங்களும் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து இந்த விளைநிலங்கள், விளை பொருட்கள், அதாவது இந்த எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி, கீரை, இந்த மாதிரியான பொருட்கள் வந்து விற்கக்கூடியவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய, அதாவது இந்த கார் டிரைவர்ஸு, பஸ் டிரைவர்ஸு, இவங்கெல்லாம் வேகமாக வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, அதை தவிர வந்து இந்த ஸ்விக்கி, இந்த சாப்பாடு கேரி பண்ணி கொண்டு போய் கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் இருக்குது. தண்ணீர் க தண்ணீர் இது அந்த வாட்டர் can போடுறவங்க, வாட்டர் இது தண்ணீர் போர்வெல் போடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. மொத்தத்தில் இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு வந்து சேரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.